ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இப்போ லாட்ரி சீட்டு வந்து உலகம் முழுதும் நல்லா அமோகமாக விற்பனை ஆகிட்டுருக்கு. ஏன்னா லாட்ரி சீட்டில் வந்து பரிசு தொகை மிக பெருசாக பெரிய அளவில் கொடுக்குறாங்க. அதனால் லாட்ரி சீட்டை வாங்குறதுல நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்குது. லாட்ரி சீட்டுங்கிறது அதிர்ஷ்டத்தை பொறுத்து இருந்தாலும் அது எப்படியாவது தனக்கு விழுந்துராதான்னு எல்லாருமே உலகலாட்டியும் அதை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இப்போ லாட்ரி சீட்டு வாங்குறவங்க பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து அதிகமாக ஃபோன் பண்ணி ஏதாவது அதிர்ஷ்ட நம்பர் சொல்லுங்கள், இல்லை ஏதாவது ஒரு குழு கொடுங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. குறிப்பாக வந்து America, Canada, London, Dubai, Malaysia, Singapore இந்த கண்ட்ரியில் தான் லாட்ரி சீட்டு அதிகமாக சேல்ஸ் ஆகுது. அங்கே உள்ளவங்க அதிகம் பேர் வாங்குகிறாங்க. அவங்க தான் எனக்கு அதிகமாக கால் பண்ணி கேட்குறாங்க, இப்படி லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு வந்து ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள், அதே போல் இது அதிர்ஷ்ட நம்பர்லாம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நான் வந்து ஃபோன்லலாம் அதிகமாக யார்கிட்டையும் பேச முடியாது, எனக்கு அதுக்கு நேரமும் இருக்காது. ஏன்னா நான் ஜோதிடர், நான் வந்து ஜாதகம் பார்க்குறதுக்கு தான் எனக்கு நேரம் சரியாக இருக்கும். நான் ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட தான் நான் பேசவும் முடியும். அதனால இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது நான் வந்து இந்த மாதிரி பதிவில் வந்து லாட்ரி சீட்டை பற்றின சில விஷயங்களை சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இதில் வந்து அதிர்ஷ்டமான சில விஷயங்களை சொல்கிறேன். இப்போ அதிர்ஷ்டங்கிறது இருந்தால் தான் லாட்ரி சீட்டில் வந்து பரிசு விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ லா ஜாதகத்தில் இல்லாமல் ஜாதகத்தை பார்க்காமலே நம்ம ஒருத்தருக்கு அதிர்ஷ்டத்தை பற்றி சொல்லணுன்னா ஒரு நட்சத்திரத்தை வச்சு சொல்லலாம். ஏன்னா இந்த உலகத்தில் வந்து பிறங்க பிறக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ளே ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கணும். அப்போ அந்த நட்சத்திரத்தை வச்சு நம்ம ஓரளவுக்கு அவங்களுக்கு அதிர்ஷ்ட நம்பரு, அதிர்ஷ்ட சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லி கொடுக்கலாம். அப்படி பார்க்கும்போது இப்போ ஒரு நட்சத்திரம்னா ஒரு ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு மற்ற நட்சத்திரங்களில் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த மாதிரி நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள்லேயே பண வரவை கொடுக்கறது. பணம் தானே வேணும், லாட்ரி சீட்டில் என்ன கிடைக்குது? பணம் தானே கிடைக்குது, அதுக்காக தானே லாட்ரி சீட்டு வாங்குறாங்க. அப்போ பணம் தரக்கூடிய நட்சத்திரங்களை இயக்குனா அவங்களுக்கு லாட்ரி சீட்டு விழுகிறதுக்கான அதிர்ஷ்டம் வந்து உருவாகுது. அப்போ அந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பணம் தரக்கூடிய நட்சத்திரங்களை இயக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவில் சொல்லிட்டு வரேன். இப்போ அதை எப்படி இயக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நான் சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட சில இடங்கள் வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒருத்தர் பேசையிலே சொல்லியிருப்பாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. நான் ஒருத்தர் சொல்லுவார், நான் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்த பிறகு தான் எனக்கு அதிர்ஷ்டமே வந்துச்சு, என் லைஃப்பில் அதிர்ஷ்டம் வந்தது அப்படிம்பாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் அந்த இடத்துக்கு போனாலே எனக்கு அதிர்ஷ்டம்தான் அப்படிம்பாங்க. ஒரு சிலர் வந்து அந்த இடம்தான் எனக்கு அதிர்ஷ்டமான இடம் அப்படிம்பாங்க. இது மாதிரி ஒரு இடத்த வச்சு சொல்லுவாங்க. அதுக்கு அதுதான் உண்மையான காரணமே. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு இடம், குறிப்பிட்ட இடங்கள் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடங்களில் லாட்ரி சீட்டு வாங்கும்போது இவங்களுக்கு, அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது. அப்படி நான் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடங்களை சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு. இதில் வந்து நான் வந்து இந்த இடங்களை பற்றி பேசியிருக்கேன். இதுக்கடுத்து அதிர்ஷ்ட நம்பரை பற்றியும் இதில் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த பதிவில் நான் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடங்கள், அதாவது லாட்ரி சீட்டு வாங்கக்கூடிய கடை எந்த லொக்கேஷனில் இருக்கணும், அங்கே போய் வாங்கினா லாட்ரி சீட்டு விழுகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இப்போ விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஃபேனு, அதாவது ஃபேனுன்னா தெரியும்ல, காற்று வரக்கூடிய ஃபேனு, விசிறி விற்கிற கடை, இந்த மாதிரி பக்கத்தில் வந்து ஃபேனு விசிறி விற்கிற கடையெல்லாம் இருந்ததுன்னா அதுக்கு பக்கத்தில் உள்ள லாட்ரி சீட்டு கடையில் லாட்ரி சீட்டு வாங்கும்போது இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது. இதுக்கு அடுத்து ஹோட்டல் உள்ள ஹோட்டலுக்கு பக்கத்தில் உள்ள லாட்ரி சீட்டு கடையில் லாட்ரி சீட்டு வாங்கும்போது விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது. ஹோட்டல் அப்படி இல்லைன்னா கிச்சன், இந்த சமையல் செஞ்சு மற்ற இடங்களில் கொண்டு போய் கொடுப்பாங்க, அந்த கிச்சன் மாதிரி இருந்தால் கூட அந்த இடத்துல கூட இந்த விசாக நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கினா அதிர்ஷ்டம் வருது. இதுக்கு அடுத்து இதே வந்து விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த கிரவுண்டு, அதாவது ஸ்போர்ட்ஸு, இந்த விளையாடுவாங்கள, விளையாட்டு மைதானம்பாங்கள்ல, அந்த இடத்துக்கு பக்கத்தில் உள்ள லாட்ரி சீட்டு கடையில் லாட்ரி சீட்டு வாங்கினாலும் அவங்களுக்கு லாட்ரி சீட்டு பரிசு அதிர்ஷ்டம் உண்டாகுது. இப்படி நான் மூணு இடம் சொல்லியிருக்கேன். ஒன்று அந்த ஃபேன் விற்கிற கடை, ஃபேனு விசிறி மட்டை விற்கிற கடை. அதுக்கு அடுத்து ஹோட்டலு, கிச்சன் இருக்கிற இடம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கிரவுண்டு, ஸ்போர்ட்ஸு விளையாடுற இடம், கிரவுண்டு. இந்த மாதிரி மூணு இடங்களுக்கு பக்கத்தில், அது பக்கத்து கடைன்னு சொல்ல வரல, அந்த அந்த இடத்துல அடையாளம் அந்த இது இருந்து அதுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு பில்டிங்கில் கடையில் லாட்ரி சீட்டு விற்றாலும் நீங்கள் போய் வாங்கலாம். அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதுக்கு அடுத்து நம்பர் சொல்கிறேன். இப்போ வந்து விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு எட்டாம் நம்பரு. அது நீங்கள் வாங்குகிற லாட்ரி சீட்டில் வந்து பத்து நம்பரோ பதினஞ்சு நம்பரோ இல்லை ஆறு நம்பரோ நாலு நம்பரோ இருக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே எட்டாம் நம்பர் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்து பதினேழாம் நம்பர் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து இருபத்தி அஞ்சாம் நம்பர் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. இதில் மூணில் ஏதோ ஒன்று வந்து நீங்கள் வாங்குகிற சீட்டுக்குள்ளே இருக்கணும், அவ்வளோதான். எட்டாம் நம்பர் இருந்தால் ஓகே, இல்லை பதினேழாம் நம்பரு இருக்கலாம், அது மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து இருபத்தி ஆறாம் நம்பரு இருக்கிற மாதிரி, எட்டாம் நம்பரு பதினேழு ஒன்று ஏழு, அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாம் நம்பரு ரெண்டு ஆறு, இந்த மாதிரி நம்பர் இருக்கிற லாட்ரி சீட்டை விசாக நட்சத்திரக்காரங்க வாங்கலாம். அவங்களுக்கு லாட்ரி சீட்டில் அதிர்ஷ்டம் உண்டாகும். இதே போல் இப்போ சில பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நாங்கள் கடைக்கெல்லாம் போய் லாட்ரி சீட்டு வாங்க முடியாது, கடையில் லாட்ரி சீட்டே கிடைக்காது, ஆன்லைனில் மட்டும்தான் நாங்கள் வாங்குகிறோம், நாங்கள் எப்படி இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போக முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஒன்றும் இல்லை, யூடியூப் எடுத்துக்கங்க. உங்கள் மொபைலில் யூடியூப்பில் போய் நான் சொன்ன மாதிரி இப்போ இடங்கள்லாம் நான் சொன்னேன்ல, அதையே நீங்கள் யூடியூப்பில் போட்டு பார்க்கலாம். மளிகை விளையாட்டு மைதானம் அந்த கிரவுண்டு இருக்கிற மாதிரி அதை வந்து யூடியூப்பில் நீங்கள் போட்டு பார்க்கலாம். விளையாட்டு மைதானம் போட்டு பாருங்கள். அப்புறம் ஃபேன் கடை, விசிறி விற்கிற கடையை போட்டு பாருங்கள். இதுக்கு அடுத்து கிச்சன், ஹோட்டல் இருக்கிற மாதிரி யூடியூப்பில் போட்டு பாருங்கள். இது ஒருலாம் ஒரு நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனில் அப்படியே டிக்கெட் நீங்கள் வாங்குங்க. இதை நீங்கள் வீடியோவாக பாருங்கள். வீடியோவாக பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டாகும். இதுக்கு அடுத்து நிறைய பேர் வந்து இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்த்து லாட்ரி அதிர்ஷ்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிறதுனா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் அதுக்கான விவரத்தை உங்களுக்கு நான் சொல்லுவேன். நீங்கள் என்கிட்ட அதுக்கப்புறம் ஜாதகம் பார்த்து உங்களுக்கு லாட்ரி யோகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சில விவரங்களை உங்களுக்கு நான் ஃபோன்லேயே சொல்லிடுவேன். இப்போ லாட் அந்த மாதிரி ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள்.
அதே போல் இந்த பதிவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கணும்னா நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் போகும். இது மாதிரி நான் பல விஷயங்கள் போட்டுக்கிட்டே இருப்பேன், லாட்ரி சீட்டை பற்றின விஷயங்கள். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கடுத்து நான் இப்போ இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், அதே போல் லைக் பண்ணுங்கள், அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.